பேருந்து நிலையம் ஐம்பது வருடமாக அணு இயங்கி கொண்டிருக்குது. திடீர்னு நம்ம எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் பஸ் ஸ்டாண்டை மூட சொன்னாங்க. அதுக்காக ஒரு தரப்பாலம் போடுறதுக்கு மேம்பாலம் மாதிரி கிடங்கல் பகுதியில் போட்டுட்டு ஏற்கனவே ரயில்வே பிரிட்ஜு ரெண்டு வழி வந்துட்டு இருந்தது. அந்த வழியை க்ளோஸ் பண்ண போகிறதுனால இன்றைக்கி இந்திரா காந்தி பேருந்து நிலையம் சிறு வியாபாரிகளும் வேன் ஸ்டாண்ட் உரிமையாளர் சங்கமும் ஆட்டோ ஓட்டுநர் சங்கமும் எல்லாம் கார் ஓட்டுநர் சங்கமும் எல்லாம் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்படுது. பொதுமக்களும் பாதிக்கிறாங்க. அதனால் எப்போதும் ரெகுலராக அந்த பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டு வெளியில் வந்து உள்ளே வரனாலும் வெளியில் வந்து போகணும். அந்த வழியை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. எங்களுக்கு க்ளோஸ் பண்ணாமல் அந்த ஒரு வழியாவது எங்களுக்கு நிரந்தரமாக இருக்கணும். நாளைக்கு அந்த வழியை மூடினாக்கா மேம்பாலத்தில் நாளைக்கு ஏதோ ஒரு டிராஃபிக் ஆனால் அந்த வழி தான் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ அதுவும் மூடிட்டாங்கன்னா மக்கள் வந்து சுத்தமாக சந்திச்சிருவாங்க. பஜாருக்கு வர வழி கிடையாது, ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியாது, ஸ்கூல் வேன் போகிற வழி கிடையாது. எங்களுக்கு அந்த வழியை நிரந்தரமாக பண்ணி தரணும். நிரந்தரமாக பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு நாற்பது கிலோமீட்டர் உள்ள வண்டிங்க எப்போதும் போல் எங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து டைம் எடுத்துக்கின்னு போகணும். அது மாதிரி எங்களுக்கு நிரந்தரமாக பண்ணணும். இதனால் ஆயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இதனால் நீங்கள் முக்கியமாக எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதை கண்டித்து கமிஷனர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம், அனைத்து வியாபாரிகள் சங்கமும் பொதுமக்களும்.
அதான் தெரியும்.
கம்முன்னு
என்னன்னு சொல்லுங்க நீங்க.
எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆ.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ரயில்வே பிரிட்ஜுங்க வழி இத்தனை காலமாக வந்து வழியை மூட போகிறாங்க. எங்களுக்கு நிரந்தரமாக அந்த வழி வரணும். பஸ்ஸு வர வரைக்கும் வந்துன்னு இருக்கணும். பஸ்ஸை போய் நிறுத்த சொல்கிறாங்க. எங்களுக்கு அது நிரந்தரமாக பஸ் வந்துன்னு இருக்கணும். பஸ் ஸ்டாண்டு இருந்தாலும் சார் எப்போதும் போல் அந்த வண்டி வந்து பஸ் வந்து உள்ளே போ, அப்போ தான் நீங்கள் வணிக வளம் கட்டினா கூட ஜனங்க வர போக விவசாயிங்க வர்றதுக்கு ஒரு நன்மையாக இருக்கும்.
அந்த கட்டுற க கடைங்களுக்கு வர வியாபாரிகள் போகிறது வர்றதுக்கு அந்த பஸ் உள்ள வந்தால் தான் சார்.
ஆமாம், வசதியாக இருக்கும்.
என்னன்னா அவங்க எ- எந்த காரணத்தை கொண்டு உள்ள வந்து போகணும் சார். அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி எந்த வியாபாரியும் பாதிக்கக்கூடாது.
பொதுமக்கள் வியாபாரி மட்டும் இல்லை.
வழியில எங்கன்னா நிறுத்திக்க வேண்டியதுதான். வழியில எங்கன்னா நிறுத்திக்க குழந்தைங்க யார் வேணும் இல்லை, வேலை இருந்தா உள்ள வராது. நீ நினைச்சாலும் நான் நினைச்சாலும் வராது. ஏன் திருப்பி திருப்பி அதே சொல்லிக்கிறீங்க?
ஏங்க ஏங்க நீங்க நாங்கள் வேணாம்னு சொல்ல, பஸ் வந்து போட்டோம்.
நான் சொல்றேன், ஆட்டோக்காரர் நிறுத்துங்க, யார் வேணான்ற உள்ள இருக்கிற இடத்துல நிறுத்திக்க வேண்டியதுதான்.
ஏங்க ஏங்க கடை ஏற கூட ஆட்டோ அங்கே வேணாம் விடு, கடை ஏற.
இல்லைன்னா பஸ்ஸே உள்ள வராது. உனக்கு ஆட்டோ நிறுத்துறது இடம் ஒன்றா பஸ்ஸே வராது உள்ள.
ஆட்டோக்காரன்.